வணக்கம். ஆடி மாதம் என்பது பெண்களுக்கு மிகப்பெரிய பரிசு மாதிரி ஒரு புண்ணியமான மாதம். வெள்ளிக்கிழமைகள் அம்மன் வழிபாடு, நன்மைகள் குவியும் நேரம் இது. இந்த ஆடி மாதத்தில் பெண்கள் தவறாமல் செய்ய வேண்டிய 5 முக்கிய செயல்கள் என்னன்னு பார்ப்போமா? இது உங்கள் Ragasiyam Peasugirathu.
1. அம்மன் வழிபாடு. ஒவ்வொரு வெள்ளியையும் அம்மனுக்கு பால் அபிஷேகம், பூஜை செய்தால் சக்தியும் அமைதியும் கிடைக்கும். 2. வெள்ளிக்கிழமையில் வெண்பூ பூஜை. வெண்பூ சக்தியின் சின்னம். வெண்பூவுடன் விரதம் இருந்தால் குடும்பத்தில் வளம் கூடும். 3. பெண் உறவுகளுக்கு பரிசு கொடுங்கள். மாமியார், அக்கா, தோழி, பெண் உறவுகள் யாராவது ஒருவருக்கு குடை, துணி, குங்குமம் அளித்தால் புண்ணியம் பெருகும். 4. கோவில் பரிசுத்தம் செய்யுங்கள். ஏதாவது ஒரு அம்மன் கோவிலில் தாமரை கொடி கட்டுதல் அல்லது தூய்மை வேலை ஒரு பெரிய காரியம். 5. தியானம் அல்லது நவகவிதை ஜபம். ஒவ்வொரு காலை ஒரு நிமிடம் குபேரன் அல்லது லட்சுமி சக்திக்காக ஜபம் நிதி ஸ்திரம் தரும்.
இந்த மாதம் மகளிர் சக்திக்கு மிக முக்கியமானது. இனிமேல் ஒவ்வொரு ஆடி மாதமும் நம்ம பெண்கள் இந்த 5 விஷயங்களையும் செய்தா வாழ்க்கை நிச்சயம் ஒளிரும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க தோழிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.